ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மாணவர்களின் கேள்விகள். கேள்வி எண் 11. உங்களுக்கு எதுனா டவுட்னா, எதுனா கொஷின் தேவைன்னா நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன் அந்த வீடியோ. புரிஞ்சுதுங்களா? அப்போது கேட்ட கொஷின் பார்த்தீங்கன்னா, எண் என்றால் என்னன்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் அதில் ஓர் இலக்க எண், ஈர் இலக்க எண் அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அது ஒரு ஒரு வீடியோவும் டெய்லியும் போடுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், எண் என்றால் என்னன்னா அதுக்கு டெஃபினிஷன் பார்த்தீங்கன்னா, எண்ணுக்கு இங்கிலீஷில் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பாருங்கள், எண் என்பது எண்ணுதல், அளவிடுதல் மற்றும் சீட்டையிடுதலுக்கு பயன்படும் ஒரு கணித பொருளாகும். இப்போ நம்ம எண்றோம்ல, அதுவும் எண்ணில் தான் வரும். அளவிடுதல் எதுனா ஒரு பொருளை அளவிடும் போது அது கிலோகிராம் எதுலனா சொல்கிறோன்னா அது கூட எண்ணு வருது இல்லை அதில், அதனால. மற்றும் சீட்டை இடுதல், இப்போ சீட்டு கட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கண்டிப்பாக இருக்கும், அதுலேயும் பயன்படுது. அது வந்து ஒரு கணித பொருளாகும்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் கணிதமே நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது. அப்போ எண்கள் பார்த்தீங்கன்னா 0, 2, 2010 முடிவில்லாமல் இருக்கும் எண்கள். அவ்வளோதான் எண்ணுக்கு டெஃபினிஷன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான்.